செந்துறை அருகே சாலை வசதி செய்து தர வலியுறுத்தி பள்ளி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே நின்னியூர் கிராமத்தில் அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. இப்பள்ளியில் அருகில் உள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். மேலும் மாணவர்கள் பள்ளிக்கு வருவதற்கு அரை கிலோமீட்டர் தூரமுள்ள ஒத்தையடி பாதையை பயன்படுத்தி வருகின்றனர். இதனால் மழைக்காலங்களில் நடக்க முடியாத அளவிற்கு சேறும் சகதியுமாக இருப்பதாலும் இருபுறங்களிலும் அடர்ந்த காடுகளாக இருப்பதால் விஷ வண்டுக்கள், பாம்பு நடமாட்டம் உள்ளதாகவும் மாணவர்கள் அச்சத்துடன் தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் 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 வந்து இங்கே இருந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து சாலை வழி வந்து ஒழுங்காக இல்லை. அங்கே வந்து ஒலையும் சேறும் அது இதுமா இருக்குது. அதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் அங்கே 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 வந்து கழிவுகள்லாம் வந்து இந்த தண்ணியோடு கலந்து வந்து எங்களை எங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷனாக தான் ஆகுது. அந் மழை பெஞ்சிச்சின்னா மழை பேஞ்சாலும் பெய்யாமல் இருந்தாலும் எங்களுக்கு பாம்பு பூச்சிலாம் வருது. வந்து ஸ்கூ நீங்கள் நீங்கள் வந்து ரோடு போட்டு தந்தால் தான் நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம். அது வரை நாங்கள் வந்து இங்கே வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம்.
மேலும் இப்பள்ளிக்கு செல்ல தார் சாலை வசதி அமைத்து தர வேண்டும் என வலியுறுத்தி நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்தும் இதுவரை மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் இதே ஒத்தையடி பாதை அருகில் உள்ள கிராம மக்களுக்கும் அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் நியாய விலைக் கடையில் அரிசி வாங்கவும் இந்த சாலையை பயன்படுத்தி வருகின்றனர். எனவே இந்த ஒத்தையடி பாதையை போர்க்கால அடிப்படையில் தார் சாலையாக அமைத்து தர மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வகுப்புகளை புறக்கணித்து மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவலின் பேரில் செந்துறை காவல் நிலையத்தில் இருந்து வந்த போலீசார் மற்றும் செந்துறை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜாகிர் உசேன் ஆகியோர் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் இதற்கான கூட்டம் நடைபெறும் என கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை செயலாளர் கருப்புசாமி, மாவட்ட செயலாளர் அங்கனூர் சிவா, குபேந்திரன், தீரவளவன் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் வட்டாட்சியர் முன்னிலையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டனர். அப்போது வட்டாட்சியர் வேல்மணி, மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர், வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜாகிர் உசேன், கிராம நிர்வாக அலுவலர் பாஸ்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு விரைவில் இந்த இடத்தை அளந்து சாலை அமைத்து தருவதாக உறுதியளித்ததன் பேரில் போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டு கலைந்து சென்றது.